ஹாய் காய்ஸ், வணக்கம் and welcome to Vetri Tamizhan I P S Academy. இன்னைக்கான வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா சிக்ஸ்த்து தமிழ் கொஷின்ஸ் தான் வந்து பார்க்க போறோம். ஸோ எஸ்ஐ பிசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் எலிஜிபிள் அப்படின்றது இருக்கு. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஜிகே மட்டுமே, அதாவது ஜென்ரல் மட்டும் படிச்சுக்கிட்டே போகிறதால வந்து பார்த்தீங்கன்னா சைக்காலஜி ஜென்ரல் படிச்சுட்டு போகிறதால தமிழ்ல கொஞ்சம் லாக் ஆன மாதிரி இருக்கு, நாங்கள் இதில் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு யோசிப்பீங்க. ஸோ அதுக்காக தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து கொடுத்துருக்கோம். ஸோ இந்த வீடியோ மட்டும் பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? சரி, ஓகே, வாங்க பார்க்கலாம். குடிமக்கள் காப்பியம் என்று அழைக்கப்படுவது எது? குடிமக்கள் காப்பியம் என்று அழைக்கப்படுவது வந்து பாத்தீங்கன்னா ஆப்ஷன் சி சிலப்பதிகாரம். தமிழின் முதல் காப்பியம், முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம் அப்படின்லாம் வந்து அழைக்கப்படுகிறது வந்து பாத்தீங்கன்னா சிலப்பதிகாரம். ஏன் இதை குடிமக்கள் காப்பியம் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, ஒரு மன்னர்கள் பத்தி இல்ல ராணியை பத்தி அந்த மாதிரி சொல்லக்கூடியது இல்ல, நம்மள மாதிரி காமனான ஒரு மனுஷங்களை பத்தி சொல்லக்கூடியது தான் வந்து பாத்தீங்கன்னா சிலப்பதிகாரம். சோ கண்ணகி கோவலன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நார்மலான ஆளுங்க. சோ அவங்கள பத்தி சொல்லக்கூடியது அப்படின்றதால ஒரு குடிமக்களை பத்தி சொல்லக்கூடியதால தான் வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு குடிமக்கள் காப்பியம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? மணிமேகலை வந்து பாத்தீங்கன்னா ஒரு வந்து பௌத்த நூல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் வந்து பாத்தீங்கன்னா இரட்டை காப்பியம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா அழைப்பாங்க. ஓகேவா? மூதுரை, ஓகேவா, ஔவையாருடைய ஒரு நூல் தான் வந்து பாத்தீங்கன்னா மூதுரை. இதுல எத்தனை பாடல்கள் இருக்கு அப்படின்னு சொன்னா முப்பத்தி ஒரு பாடல் வந்து இருக்கு. அதாவது மூத்தோர் கூறும் அறிவுரை அப்படின்றது தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த மூதுரை அப்படின்ற நூலுடைய பொருள். ஓகேவா? புறநானூறு, ஓகேவா, அகம்புறம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஓகேவா? ஒரு மன்னருடைய வீரம், வெற்றி, இதை பத்தி வெளி உலக வாழ்க்கையை பத்தி சொல்லக்கூடியதுதான் வந்து பாத்தீங்கன்னா புறம். ஓகேவா? காதல், அது இல்லறம், இதை பத்தி சொல்லக்கூடியதுதான் வந்து பாத்தீங்கன்னா அகம் அப்படின்றது. ஓகேவா? கொஸ்டின் நம்பர் டூ, உலக சிட்டுக்குருவி நாள் எது? உலக சிட்டுக்குருவி நாள் எது? ஓகேவா? ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா மார்ச் இருபது தான் வந்து பாத்தீங்கன்னா உலக சிட்டுக்குருவி நாள். ஓகேவா? காடு நாள் தான் வந்து பாத்தீங்கன்னா மார்ச் இருபத்தி ஒண்ணு அப்படின்றது. கொஸ்டின் நம்பர் த்ரீ, நெய்தல் நிலத்திற்குரிய பூ எது அப்படின்னு சொல்லி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. சோ நெய்தல் நிலத்திற்குரிய பூ வந்து பாத்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ தாழம்பூ. ஓகேவா? குறிஞ்சி நிலத்திற்குரிய பூ தான் எது அப்படின்னு சொன்னா குறிஞ்சி பூ அப்படின்னு சொல்லிட்டு.
கொஸ்டின் நம்பர் நாலு, கீழ்கண்டவற்றுள் முடியரசன் இயற்றாத நூல் எது? கீழ்கண்டவற்றுள் முடியரசன் இயற்றாத நூல் எது அப்படின்னு சொன்னா ஆன்சர் ஆப்ஷன் சி புதிய விடியல். ஓகேவா? இந்த புதிய விடியல் அப்படின்ற நூலுடைய ஆசிரியர் யாரு அப்படின்னு சொன்னா தாரா பாரதி அவர்கள் தான். மணிமேகலை கையில் இருந்த அமுத சுரபியில் உணவிட்ட பெண் யார்? ஓகேவா? இங்க வந்து பாத்தீங்கன்னா மணிமேகலை கையில் இருந்த அமுத சுரபியில் உணவிட்ட பெண் யாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஆதிரை. ஓகே, சிலப்பதிகார கதாபாத்திரத்துல வந்து ஒரு கேரக்டரா இருந்தவங்க தான் யாரு அப்படின்னு சொன்னா மாதிரி அப்படின்றவங்க. பெயர் சொல் எத்தனை வகைப்படும்? ஓகேவா? பெயர் சொல் எத்தனை வகைப்படும் அப்படின்னு சொன்னா வந்து பாத்தீங்கன்னா ஆறு வகைப்படும். ஓகேவா? பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், பண்பு பெயர், சினை பெயர், தொழில் பெயர் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் சொற்கள் மட்டும் எத்தனை அப்படின்னு சொன்னா ஆறு வகை வந்து கொடுத்திருப்பாங்க. இப்ப கேட்பாங்க, ஒரு கிளையுடைய உருவ குறிப்பிடுற பெயர் என்ன அப்படின்னு சொன்னா சினை பெயர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எக்ஸாக்டா இந்த ஆறு தெரிஞ்சிச்சுன்னா ஈஸியா வந்து பாத்தீங்கன்னா போட்டுடலாம். தமிழ் மொழியின் இலக்கண வகை எத்தனை அப்படின்னு சொன்னா வந்து பாத்தீங்கன்னா ஐந்து. கொஸ்டின் நம்பர் ஏழு, குழந்தைகள் பாதுகாப்போம் என்னும் இயக்கத்தை தொடங்கியவர் யார்? குழந்தைகளை பாதுகாப்போம், அதாவது கொத்தடிமைத்தனம், வேலைக்கு போற குழந்தைகளை மீட்டெடுக்கிறது தன்னுடைய வாழ்நாள் இதுவா வச்சிட்டு இருந்ததுதான் யாரு அப்படின்னு சொன்னா கைலாஸ் சத்யார்த்தி. ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்து பாத்தீங்கன்னா இவருக்கு நோபல் பரிசு வந்து கொடுத்தாங்க. அதே மாதிரி மலாலா வந்து பாத்தீங்கன்னா பாகிஸ்தான்ல பெண் கல்வி வேணும் அப்படின்னு சொல்லி போராடினப்ப அவங்க அவங்க இருந்த அந்த அமைதிக்காக கொடுத்த பரிசு தான் வந்து அவங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா சேம் இயர்ல ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கும் நோபல் பரிசு வந்து கிடைச்சது. ஓகேவா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல வந்து பாத்தீங்கன்னா அன்னை தெரசாக்கு வந்து பாத்தீங்கன்னா நோபல் பரிசு வந்து கொடுத்திருப்பாங்க. ஓகேவா? தன்னாட்சி இயக்கம், அதாவது அன்னி பெசன்ட் வந்து பாத்தீங்கன்னா நியூ இந்தியா, காமன்வெல் அப்படின்ற இதழ்களுடைய அந்த இதழ் வந்து யாருது அப்படின்னா அன்னி பெசன்ட் அம்மையார். ஓகேவா? அதாவது இங்க வந்து தன்னாட்சி இயக்கம் வேணும் அப்படின்னு கேட்டவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா அன்னி பெசன்ட், ஒரு அயர்லாந்து பெண்மணி அப்படின்னு சொல்லுவாங்க இவங்களை. கொஸ்டின் நம்பர் எயிட், மேதினி என்பதன் பொருள் என்ன? மேதினி அப்படின்னு சொன்னா என்ன அப்படின்னா உலகம். கொஸ்டின் நம்பர் நைன், தமிழே உயிரே வணக்கம், தாய் பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும் அப்படின்ற அந்த அந்த பாடலை பாடினவர் யாரு அப்படின்னு சொன்னா காசி ஆனந்தன். தமிழ் மொழியின் உபநிடதம் அப்படின்னு அழைக்கப்படுற நூலுடைய ஆசிரியர் தான் யாரு அப்படின்னு சொன்னா தாயுமானவர்கள். ஓகேவா? தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறது தான் வந்து பாத்தீங்கன்னா வாணிதாசன். பிரெஞ்சு அரசுடைய செவாலியர் விருதும் வாங்கினவர் தான் யாரு அப்படின்னு சொன்னா வாணிதாசன். ஓகேவா? நெக்ஸ்ட் பாரதியார் முண்டாசு கவி அப்படின்னு சொல்லிட்டும் வந்து பாத்தீங்கன்னா அவரை வந்து அழைக்கலாம். இருபதாம் நூற்றாண்டு இணையற்ற கவிஞர் யாரு அப்படின்னா பாரதியார் தான். Question number question number ten, கவி ஞாயிறு என்று அழைக்கப்படுபவர் யார்? கவி ஞாயிறு அப்படின்ட்டு அழைக்கப்படுறவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா பி ஆன்சர் தாராபாரதி.
மொழி ஞாயிறு அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறவங்க வந்து பாத்தீங்கன்னா தேவநேய பாவாணர். அப்ப கலை ஞாயிறு அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறவங்க யாருன்ட்டு நீங்க கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் வாணிதாசன். ஓகேவா? ஆல்ரெடி சொன்ன ஓடை அப்படின்ற நூலுடைய ஆசிரியர் தான் யாரு அப்படின்னு சொன்னா வாணிதாசன் அவர்கள். ஓகேவா? முடியரசன் திராவிட நாட்டின் வானம் பாடி அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறவர் தான் யாரு அப்படின்னு சொன்னா முடியரசன் அவர்கள். இவர் வந்து பாத்தீங்கன்னா திராவிட நாட்டு அதாவது வானம்பாடி இயக்க கவிஞர்கள் குறிப்பிடத்தக்கவர் யாரு அப்படின்னு சொன்னா மு மேத்தா அவர்கள் வந்து வருவாங்க. சோ கன்ஃபியூஷன் ஆயிடக்கூடாது நம்ம. கொஸ்டின் நம்பர் பதினொன்னு, காமராஜருக்கு பாரத ரத்னா விருது அளிக்கப்பட்ட ஆண்டு எது? காமராஜர் அவர்களுக்கு பாரத ரத்னா விருது அளிக்கப்பட்ட ஆண்டு வந்து பாத்தீங்கன்னா ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. கொஸ்டின் நம்பர் பன்னிரெண்டு, மூதுரையில் எத்தனை பாடல்கள் உள்ளன? மூதுரையில மட்டும் வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் எத்தனை பாடல் இருக்கு அப்படின்னு சொன்னா ஆப்ஷன் டி முப்பத்தி ஒண்ணு. ஓகேவா? மூதுரை ஆசிரியர் யாரு அப்படின்னு சொன்னா ஔவையார். கொஸ்டின் நம்பர் பதிமூணு, ஆசாரக்கோவை என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஆசாரக்கோவை என்ற நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னு சொன்னா பெருவாயின் முள்ளியார். ஓகேவா? இவர் வந்து பாத்தீங்கன்னா இவருடைய ஊர் வந்து பாத்தீங்கன்னா கயத்தார். ஓகேவா? சோ நாலடியாருடைய நாலடியார் வந்து பாத்தீங்கன்னா சமண முனிவர்கள் பலரால் பாடப்பட்ட நூல் தான் வந்து பாத்தீங்கன்னா நாலடியார் அப்படின்றது. ஓகேவா? திரிகடுகத்துடைய ஆசிரியர் தான் வந்து பாத்தீங்கன்னா நல்லாதனார். ஆஹ் ஏலாதியுடைய ஆசிரியர் தான் யாரு அப்படின்னா கனிமேதாவியார். ஓகேவா? திரிகடுகம் யாரு அப்படின்னு சொன்னா நல்லாதனார். ஏலாதியுடைய ஆசிரியர் தான் யாரு அப்படின்னு சொன்னா கனிமேதாவியார். கொஸ்டின் நம்பர் பதினாலு, காமராஜரின் சிறப்பு பெயர்களில் இல்லாதது எது அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஓகேவா? காமராஜருக்கு வந்து பாத்தீங்கன்னா பல பெயர்கள் இருக்கு. அந்த பெயர்கள்ல இல்லாதது எது அப்படின்றது தான் நம்மளுடைய கொஸ்டின். ஓகேவா? சோ ஆன்சர் வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சி. ஓகேவா? மூத்தறிஞர். மூத்தறிஞர் அப்படின்னு சொல்லிட்டு அறியப்படுறது தான் யாரு அப்படின்னு சொன்னா ராஜாஜி. ஓகேவா? இப்ப கர்ம வீரர், ஏழை பங்காளர், படிக்காத மேடை, தலைவர்களை உருவாக்குபவர் அப்படின்லாம் வந்து பாத்தீங்கன்னா அறியப்படுறது தான் யாரு அப்படின்னு சொன்னா நம்ம கர்ம வீரர் காமராஜர் அவர்கள். கொஸ்டின் நம்பர் பதினைந்து, தேசம் உடுத்திய நூலாடை என குறிப்பிடப்படும் நூல் எது? தேசம் உடுத்திய நூலாடை அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடப்படும் நூல் வந்து பாத்தீங்கன்னா ஆன்சர் ஆப்ஷன் பி திருக்குறள். ஓகேவா? திருப்பாவை வந்து பாத்தீங்கன்னா ஆசிரியர் யாரு அப்படின்னு சொன்னா ஆண்டாள். அவங்க பாடின பாடல் தான் வந்து பாத்தீங்கன்னா திருப்பாவை. மாணிக்க வாசகருடைய பாடல் தான் வந்து பாத்தீங்கன்னா திருவாசகம் அப்படின்றது. கீழ்கண்டவற்றில் உம் என்பது. ஓகேவா? இந்த உம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. சோ பார்க்கும்போதே நம்ம கண்டுபிடிச்சிடலாம் இடைச்சொல். இரண்டு சொற்களுக்கு நடுவுல பெயர்ச்சொல் வினை சொற்கள் நடுவுல வந்து பாத்தீங்கன்னா வரக்கூடியதுதான் வந்து பாத்தீங்கன்னா இடைச்சொல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? பெயர்ச்சொல்லுடைய தன்மையை மிகைப்படுத்தி கூறுறது வந்து பாத்தீங்கன்னா எது அப்படின்னு சொன்னா உரிச்சொல். ஓகேவா?
நெக்ஸ்ட் பெயர்ச்சொல் அப்படின்னா ஒரு ஒரு பெயரை வந்து குறிப்பிடுற சொல் வந்து பாத்தீங்கன்னா பெயர்ச்சொல் அப்படின்னுவாங்க. ஒரு வினையை பத்தி படித்தான் நடந்தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றது வந்து பாத்தீங்கன்னா வினை சொல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஓகேவா? அதாவது கடிநகர் அப்படின்றதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உரிச்சொல். ஓகேவா? நனி தவ அந்த மாதிரி உரிச்சொல்லுடைய உருபுகளை வச்சு நம்ம உரிச்சொல் ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். கொஸ்டின் நம்பர் பதினேழு, திருச்சியை ஆண்ட விஜய ரகுநாத சொக்கலிங்கனிடம் தலைமை கணக்கராக பணிபுரிந்தவர் யார்? ஓகேவா? சோ திருச்சி ஆண்ட விஜய ரகுநாத சொக்கலிங்கன் தலைமை கணக்கரா பணிபுரிஞ்சவர் தான் யாரு அப்படின்னு சொன்னா ஆப்ஷன் ஏ தாயுமானவர். ஓகேவா? இவருடைய பாடல் தமிழ் மொழியின் உபநிடதம் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. ஓகேவா? நெக்ஸ்ட் கம்பர். கம்பராமாயணத்தை எழுதினவர் தான் வந்து பாத்தீங்கன்னா யாரு அப்படின்னு சொன்னா கம்பர். சேக்கிழார். பெரிய புராணத்தின் ஆசிரியர் தான் வந்து பாத்தீங்கன்னா யாருன்னா சேக்கிழார் அவர்கள். கொஸ்டின் நம்பர் பதினெட்டு, வாழ்வில் உயர கடினமாக டேஷ் வேண்டும். என்ன வேண்டும் அப்படின்னா ஆப்ஷன் டி உழைக்க வேண்டும். கொஸ்டின் நம்பர் பத்தொன்பது, மணிமேகலா தெய்வம் மணிமேகலையை அழைத்து சென்ற தீவு எது அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. சோ மணிமேகலா தெய்வம் அப்படின்றவங்க மணிமேகலை வந்து எந்த இடத்துக்கு இட்டுன்னு போயிருப்பாங்க அப்படின்னா மணிப்பல்லவ தீவுக்கு இட்டுன்னு போயிருப்பாங்க. Answer option B. Next question number twenty, அதாவது இருபது, ஒரு பொருளின் உருவை குறிக்கும் பெயர். ஆல்ரெடி பெயர் சொற்கள் வந்து நம்ம பார்த்தோம். அதுல இலை அப்படின்றது, அதாவது ஒரு மரகதம் அப்படின்னா அது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா அதோடைய கிளை பிரிவை பத்தி சொல்லுது. அது கண் காது அந்த மாதிரியும் வச்சு உருவாவும் வரலாம், கிளைக்கும் வந்து சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி வந்து கேட்டாங்க அப்படின்னா அதுதான் என்னன்னா ஆன்சர் ஆப்ஷன் சி சினை பெயர் அப்படின்றது. ஒரு பொருளை பத்தி சொன்னோம்னா அதுக்கு பேர் தான் வந்து பாத்தீங்கன்னா பொருட்பெயர். பள்ளி இந்த மாதிரிலாம் ஒரு இடத்தை குறிச்சி வருது ஒரு பெயர் அப்படின்னு சொன்னா அதுதான் என்ன அப்படின்னா இடப்பெயர் அப்படின்னு சொல்றாங்க. கால பெயர் வந்து பாத்தீங்கன்னா கார்காலம் இல்லது டிசம்பர் அந்த மாதிரிலாம் வந்து சொன்னோம் அப்படின்னா அதுதான் வந்து பாத்தீங்கன்னா கால பெயர் அப்படின்றது. கொஸ்டின் நம்பர் இருபத்தி ஒண்ணு, புத்தரின் வரலாற்றை கூறும் நூல். ஓகேவா? புத்தரின் வரலாற்றை கூறும் நூல் எது அப்படின்னு சொன்னா ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஆசிய ஜோதி. ஓகேவா? இதை கவிமணி தேசிக விநாயகனார் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்ல வந்து மொழிபெயர்த்திருப்பாங்க. ஓகேவா? எட்வின் அர்னால்ட் அப்படின்றவங்க the light of Asia அப்படின்ட்டு அந்த ஆங்கில நூலை தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கவிமணி தேசிக விநாயகனார் வந்து பாத்தீங்கன்னா இங்க மொழியாக்கம் டிரான்ஸ்லேஷன் பண்ணியிருப்பாரு. கொஸ்டின் நம்பர் இருபத்தி ரெண்டு, ஒரு பொருளின் இயல்பை மிகைப்படுத்தி அழகுடன் கூறுவது எது? நம்ம கரெக்டா பார்க்கணும் இதை. ஏன்னா இங்க இயல்பு நவிற்சி அணி, உயர்வு நவிற்சி அணி அப்படின்னு சொல்லிட்டு அணி வந்து கொடுத்திருப்பாங்க. அணி அப்படின்னா என்ன அப்படின்னு சொன்னா அழகு. இங்க கொஸ்டின் என்னன்னா ஒரு பொருளின் இயல்பை மிகைப்படுத்தி சொன்னாங்கன்னா அதோடைய ஆன்சர் என்ன அப்படின்னா உயர்வு நவிற்சி அணி. ஓகேவா? உயர்வா கூறுறது வந்து பாத்தீங்கன்னா உயர்வு நவிற்சி அணி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இருக்கிறத இப்ப தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு அப்படின்னு சொல்றோம் அப்படின்னா வெள்ளை பசு தோட்டத்துல மேயுது. சோ இருக்கிறத இருக்கிற மாதிரியே சொல்றதால இதுக்கு என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னா இயல்பு நவிற்சி அணி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அணிகள்ல இன்றியமையாதது எது அப்படின்னு சொன்னா உவமை அணி அப்படின்றது.
கொஸ்டின் நம்பர் இருபத்தி மூணு, மக்கள் கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் யார்? மக்கள் கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் வந்து பாத்தீங்கன்னா answer option D Pattukkottai Kalyana Sundaram Sundaranar. ஓகேவா? இவர் தான் வந்து பாத்தீங்கன்னா மக்கள் கவிஞர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பகுத்தறிவு கவிராயர் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறவர் தான் யாரு அப்படின்னு சொன்னா உடுமலை நாராயண கவி. முண்டாசு கவி அப்படின்னு அழைச்சாங்கன்னா அதுதான் நம்ம பாரதியார் அவர்கள். கவிமணி எத்தனை, அதாவது கவிமணி தேசிக விநாயகனார் எத்தனை ஆண்டுகள் ஆசிரியராக பணியாற்றினார் அப்படின்னு சொல்லிட்டு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. சோ அவர் வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தி ஆறு வருஷம் வந்து பாத்தீங்கன்னா ஆசிரியரா பணி செஞ்சிருக்காரு. கொஸ்டின் நம்பர் டுவெண்ட்டி ஃபைவ், கீழ்கண்டவற்றுள் சரியானது எது அப்படின்னு சொல்லிட்டு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா தாலாட்டு மாதிரி இருக்கிறது, வாய்மொழி இலக்கியம், இந்த மாதிரி நாட்டுப்புற பாடல் வச்சு கொஸ்டின் கண்டிப்பா வரும். ஓகேவா? ஸோ கூற்றுப்பாதம் சரியானது எதுன்னு பார்த்தலாம். தாலாட்டு ஒரு வாய்மொழி இலக்கியம், இது வந்து பாத்தீங்கன்னா கரெக்ட். ஓகேவா? நெக்ஸ்ட், தாள் என்பதற்கு நாக்கு அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா பொருள். ஆமா, தாள் பிளஸ் ஆட்டு அப்படின்னு சொல்லிட்டு வரும். அதனால தா அசைக்கிறது அப்படின்ற மாதிரி எடுத்துக்குவோம். நாவை அசைத்து பாடப்படுவதால் தாலாட்டு அப்படின்னு சொல்லிட்டு பெயர் வந்திருக்கு. ஸோ இதுவும் வந்து பாத்தீங்கன்னா கரெக்ட். அப்ப ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. கொஸ்டின் நம்பர் டுவெண்ட்டி சிக்ஸ், இந்திர விழாவாக கொண்டாடப்படும் பண்டிகை எது? இந்திர விழாவாக கொண்டாடப்படும் பண்டிகை எதுன்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. So answer option A Bogi பண்டிகை. ஓகேவா? அதாவது போகி பண்டிகை தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்திர விழாவா வந்து பாத்தீங்கன்னா கொண்டாடி இருக்காங்க. இந்த போகி பண்டிகைக்கு வந்து பாத்தீங்கன்னா பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படின்னு சொல்லிட்டு நன்னூல் நூற்பா அப்படின்ற நூல்ல வந்து பாத்தீங்கன்னா இதை வந்து குறிப்பிட்டிருப்பாங்க. பொறுத்துக. ஓகேவா? இப்ப இது இது வந்து பாத்தீங்கன்னா அறுவடை திருநாள் வந்து பாத்தீங்கன்னா வெவ்வேறு மாநிலங்கள்ல வெவ்வேறு பெயர்ல வந்து அழைக்கிறாங்க. சோ அதுக்குதான் இப்போ வந்து நம்ம பார்க்க போறோம். ஓகேவா? உத்தரப்பிரதேசத்துல வந்து பாத்தீங்கன்னா அறுவடை திருநாள் என்ன சொல்றாங்க அப்படின்னா மகர சங்கராந்தி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? பஞ்சாப்ல வந்து பாத்தீங்கன்னா அறுவடை திருநாள் வந்து பாத்தீங்கன்னா லோரி அப்படின்னு சொல்றாங்க. ராஜஸ்தான்ல வந்து பாத்தீங்கன்னா உத்தராயன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. குஜராத் ராஜஸ்தான்ல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உத்தராயன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஓகேவா? அப்ப ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா மூணு ரெண்டு ஒண்ணு ஏ. ஓகேவா? கொஸ்டின் நம்பர் இருபத்தி எட்டு, திராவிட நாட்டின் வானம்பாடி என்று அழைக்கப்படுபவர் யார்? திராவிட நாட்டின் வானம்பாடி என்று அழைக்கப்படுபவர் யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நல்லா பாத்துக்க, ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா ஆப்ஷன் டி. ஓகேவா? ஏன் அப்படின்னு சொன்னா முடியரசன். ஓகே, திராவிட நாட்டின் வானம்பாடின்னு அழைக்கப்படுறவர் முடியரசன். அவருடைய இயற்பெயர் வந்து பாத்தீங்கன்னா துரைராசு அப்படின்றது. கொஸ்டின் நம்பர் இருபத்தி ஒன்பது, கீழ்கண்டவற்றில் மெர்ச்சன்ட் என்பதன் பொருள் என்ன? கீழ்கண்டவற்றுள் மெர்ச்சன்ட் அப்படின்றதோட பொருள் என்ன அப்படின்னா டி வணிகம். கொஸ்டின் நம்பர் முப்பது, ஆசிய கண்டத்திலே மிகப்பெரிய நூலகம். ஆசிய கண்டத்திலே மிகப்பெரிய நூலகம் எங்க இருக்குன்னா சீனால வந்து இருக்குது. இரண்டாவது பெரிய நூலகம் எங்க இருக்குன்னா அறிஞர் அண்ணா நூற்றாண்டு நூலகம் தான் தமிழ்நாட்டுல இருக்குது.
உலகிலே மிகப்பெரிய நூலகம் வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்கால இருக்கு, லைப்ரரி ஆஃப் காங்கிரஸ் அப்படின்றது. கொஸ்டின் நம்பர் முப்பத்தி ஒன்னு, கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்படும் நாள். ஓகேவா? கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்படும் நாள் தான் எது அப்படின்னு சொன்னா ஜூலை பதினஞ்சு. கீழ்கண்டவற்றுள் தவறானது எது? கீழ்கண்டவற்றுள் தவறானது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது மயங்கொலி எழுத்துக்கள், அதாவது எட்டு மயங்கொலி எழுத்துக்கள் இருக்குது இல்லைங்களா, அதை வச்சுதான் நம்ம வந்து இதை வந்து சொல்லுவோம். ஓகேவா? சோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா உச்சரிக்கிறதுக்கு வந்து இப்ப பாக்குறதுக்கு ஒரே மாதிரி இருக்கும், ஆனா உச்சரிக்கும் போது சிறிதளவு வேறுபாடு இருக்கும். அதாவது ஸ்பெல்லிங் மாறி இருக்கும், உச்சரிக்கும் போது சிறிதளவு மட்டுமே வேறுபாடு இருக்கும். அது எப்படி அப்படின்னு சொல்றதுதான் வந்து எது அப்படின்னா மயங்கொலி எழுத்துக்கள். இப்போ வந்து பாத்தீங்கன்னா இதோடைய ஆன்சர் என்ன அப்படின்னு சொன்னா இலை. ஏன்னா இலை வந்து நம்ம எப்படி போடுவோம், இந்த இந்த லை இந்த லா தான் போடுவோம். ஓகேவா? இது கிடையாது. சோ இது வந்து செடியின் இலை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்ப நமக்கு தவறானது எதுன்னு கேட்கறாங்க. அப்ப ஆன்சர் வந்து இதுதான். ஓகேவா? அப்ப விழை அப்படின்னா விருப்பம், இழை அப்படின்னா நூல் இழைன்னு வரும். அதுக்கப்புறமேட்டுக்கு விலை அப்படின்னா உண்டாக்குதல், விளைவை உண்டாக்குதல் அப்படின்ற மாதிரி வந்து வரும். கீழ்கண்டவற்றுள் சுட்டெழுத்து எது? ஓகேவா? கீழ்கண்டவற்றுள் சுட்டெழுத்து எதுனா, சுட்டெழுத்துனா என்ன அப்படின்னா ஒன்றை சுட்டி காட்ட பயன்படுத்துவதுதான் வந்து பாத்தீங்கன்னா சுட்டெழுத்து. அது அகச்சுட்டு புறச்சுட்டு அப்படின்னு சொல்லிட்டு பிரிப்பாங்க. ஓகேவா? இப்ப சுட்டெழுத்துக்கள் எது அப்படின்னு சொன்னா ஆன்சர் ஆப்ஷன் டி. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சுட்டெழுத்துக்கள் தான். கொஸ்டின் நம்பர் முப்பத்தி நாலு, காந்தியடிகள் யாருடைய அடிநிழலில் இருந்து தமிழ் கற்க வேண்டும் என்று விரும்பினார்? ஓகே, சென்னையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு இலக்கிய கூட்டம் வந்து நடக்கும். அதோடைய விரிவுரையாளரா யார் இருப்பார்னா உவே சாமிநாதன் அவர்கள் வந்து இருப்பார். அந்த கூட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா காந்தியடிகள் வந்து கலந்துப்பாரு. அந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா உவேசா அவர்கள் வந்து தமிழ் உரையாற்றிட்டு இருப்பாரு. அவர் பேசுறதை பார்த்துட்டு அந்த பெரியவரின் அடிநிழலில் இருந்து தமிழ் கற்க வேண்டும் அப்படின்ற ஆவல் வந்து உண்டாக்குகிறது அப்படின்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருப்பாரு. ஓகேவா? ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா உவேசா. கவிமணி தேசிக விநாயகனார். ஓகேவா? ஆசிய ஜோதி அப்படின்ற நூல், உமர்கயாம் பாடல்கள், இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கவிமணி தேசிக விநாயகர் விநாயகர் தான். ஓகேவா? நெக்ஸ்ட் புரட்சி கவிஞர், புரட்சி கவி அப்படின்லாம் அழைக்கப்படுறவங்க தான் யாரு அப்படின்னு சொன்னா பாரதிதாசன். ஓகேவா? கொஸ்டின் நம்பர் முப்பத்தி அஞ்சு, வேலு நாச்சியார் சிவகங்கையை மீட்ட ஆண்டு. ஓகே, வேலு நாச்சியார் சிவகங்கையை மீட்ட ஆண்டு எது அப்படின்னு சொல்லி கொஸ்டின் கண்டிப்பா கேட்பாங்க. ஆயிரத்தி எழுநூத்தி எண்பது. இவங்க ஆயிரத்தி எழுநூத்தி முப்பதுல ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஆறு வரைக்கும் இவங்களுடைய காலம். சில சமயம் காலமும் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதுவும் நம்ம பார்த்துக்கணும். ஓகே, அவங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா சிவகங்கையை மீட்ட ஆண்டு எது அப்படின்னு சொன்னா ஆயிரத்தி எழுநூத்தி எண்பது. கொஸ்டின் நம்பர் முப்பத்தி ஆறு, தமிழ் மொழியின் உபநிடதம் என்று அழைக்கப்படும் நூல் எது? சோ தமிழ் மொழியின் உபநிடதம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ தாயுமானவர் பாடலை தான் வந்து பாத்தீங்கன்னா தமிழ் மொழியின் உபநிடதம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
கொஸ்டின் நம்பர் முப்பத்தி ஏழு, வள்ளலார் சத்திய தர்மசாலையை எங்கு தொடங்கினார் அப்படின்ற கொஸ்டின். ஸோ ஆன்சர் ஆப்ஷன் வந்து சி, வடலூர். கொஸ்டின் நம்பர் முப்பத்தி எட்டு, வஉசி சுதேசி நாவை சங்கம் என்ற கப்பல் நிறுவனத்தை தொடங்கிய ஆண்டு. ஸோ நமக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகே, வஉசி சுதேசி நாவாய் கப்பல் சங்கம் தொடங்கிய ஆண்டு வந்து பாத்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு தான் வந்து பாத்தீங்கன்னா இதை வந்து தொடங்கினாங்க. இவர் சென்னைக்கு வரும்போது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பாரதியாரை சந்திக்கிறத ஒரு வழக்கமாவே வந்து பாத்தீங்கன்னா வச்சிருப்பாரு. நெக்ஸ்ட் வேலூர் புரட்சி தான் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி ஆறு. ஓகேவா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுல தன்னாட்சி இயக்கம் வந்து பாத்தீங்கன்னா கோரியிருப்பாங்க. கொஸ்டின் நம்பர் முப்பத்தி ஒன்பது, ஆசாரக்கோவை எத்தனை வெண்பாக்களை கொண்டுள்ளது? ஆசாரக்கோவை நூறு வெண்பாக்களை கொண்டுள்ளது. ஆசாரக்கோவை அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு அப்படின்னு சொல்லிட்டு அறியப்படுது. இதுல வந்து பாத்தீங்கன்னா எட்டு நல்லொழுக்கங்களை விதைக்கும் விதை அப்படின்ற மாதிரி இந்த ஆசாரக்கோவை அப்படின்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க. இதோடைய ஆசிரியர் வந்து பாத்தீங்கன்னா பெருவாயி முள்ளியார். கொஸ்டின் நம்பர் நாற்பது, இந்தியாவின் பறவை மனிதர். ஓகேவா? இந்தியாவின் பறவை மனிதர் அப்படின்றவர் யாருன்னா டாக்டர் சலீம் அலி அவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவின் பறவை மனிதர் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறாங்க. நூலக அதாவது சிறந்த நூலகர்களுக்கு கொடுக்கப்படுற பரிசு வந்து பாத்தீங்கன்னா ரா அரங்கநாதன் அவர்கள் பெயர்ல தான் வந்து பாத்தீங்கன்னா கொடுக்குறாங்க. இவர் தான் லைப்ரரி, அதாவது நூலகங்களை எப்படி வடிவமைக்கணும், எப்படி இது பண்ணணும் அப்படின்றதெல்லாம் சொன்னவர் தான் வந்து பாத்தீங்கன்னா ரா அரங்கநாதன் அவர்கள். கொஸ்டின் நம்பர் நாற்பத்தி ஒண்ணு, நெய்தல் நிலத்தில் மக்கள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றனர்? நெய்தல் நிலத்தில் மக்கள் எவ்வாறு அழைக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. சோ ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா பரதன், பரத்தியர் அப்படின்ற மாதிரி வந்து அழைப்பாங்க. முல்லை நிலத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆயர், ஆய்ச்சியர் அப்படின்னு சொல்லிட்டு அழைப்பாங்க. ஓகேவா? குறிஞ்சி நிலத்துல குறவன், குரத்தி அப்படின்ற மாதிரி வந்து அழைப்பாங்க. ஓகேவா? மருத நிலத்துல உழவன், உழத்தி அப்படின்னு சொல்லிட்டு அழைப்பாங்க. அஹ் பாலை, அதாவது பாலையில வந்து பாத்தீங்கன்னா மறவர், மரத்தியர் அப்படின்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அழைப்பாங்க. நாற்பத்தி இரண்டாவது கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் படித்தல் என்பது. ஓகேவா? அல் தல் அப்படின்ற மாதிரி வந்துச்சு அப்படின்னு சொன்னாவே நம்ம என்ன போடணும் அப்படின்னா தொழிற்பெயர் வந்து போடணும். ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா தொழிற்பெயர். ஓகேவா? ஒரு பண்பை குறிப்பிட்டு வந்து நன்றாக படித்தான் அப்படின்னு வந்துச்சுன்னா அது வந்து பாத்தீங்கன்னா பண்பு பெயர்ல வந்து வரும். கொஸ்டின் நம்பர் நாற்பத்தி மூணு, அண்ணா நூற்றாண்டு நூலகத்தின் எத்தனை தளங்கள் உள்ளது? அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் எத்தனை தளங்கள் உள்ளது அப்படின்னு சொன்னா ஆன்சர் ஆப்ஷன் பி எட்டு தளங்கள் வந்து பாத்தீங்கன்னா அண்ணா நூற்றாண்டு நூலகத்துல வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. தரைத்தளம் எதுக்கு அந்த மாதிரிலாம் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு நமக்கு அந்த அளவுக்கு தேவைப்படாது, எத்தனைன்னு மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா போதும். கொஸ்டின் நம்பர் நாற்பத்தி நாலு, உலக பொதுமறை என்று அழைக்கப்படுவது எது? உலக பொதுமறை அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுற நூல் வந்து எதுன்னு பாத்தீங்கன்னா திருக்குறள். ஓகேவா?
கொஸ்டின் நம்பர் நாற்பத்தி அஞ்சு, திணை எத்தனை வகைப்படும்? திணை எத்தனை வகைப்படும் சொல்லி கொஸ்டின் கேட்டாங்க. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் ஏ ரெண்டு, உயர்திணை அக்ரிணை அப்படின்றது. கொஸ்டின் நம்பர் நாற்பத்தி ஆறு, ஆயுத எழுத்திற்கான மாத்திரை அளவு. ஆயுத எழுத்திற்கான மாத்திரை அளவு வந்து எவ்வளோ அப்படின்னு சொன்னா அரை மாத்திரை. ஓகேவா? இதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஆன்சர். கொஸ்டின் நம்பர் நாற்பத்தி ஏழு, கண்டவற்றில் மா என்னும் சொல்லின் பொருள் என்ன? அழைத்தல், திருமகள், வயல், வண்டு, மேன்மை அப்படின்னு சொல்லிட்டு மா அப்படின்ற ஒரு எழுத்துக்கு நிறைய பொருள் இருக்கும். நம்ம செவன்த் புக்ல வந்து இருக்கும். ஸோ ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா ஆப்ஷன் டி அனைத்தும். கொஸ்டின் நம்பர் நாற்பத்தி எட்டு, சார்பெழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? ஓகேவா? சார்பெழுத்துக்கள் எத்தனை வகைப்படும் அப்படின்னு சொன்னா பத்து. கொஸ்டின் நம்பர் நாற்பத்தி ஒன்பது, அருஞ்சொற் பொருள் தருக அப்படின்னா சமர் அப்படின்னு சொன்னா ஆன்சர் ஆப்ஷன் ஏ போர். ஆ என்பதன் தமிழ் எண் அறிக. ஓகேவா? கொஸ்டின் நம்பர் ஐம்பது, ஆ என்பதன் தமிழ் எண் என்ன அப்படின்னு சொன்னா ஆன்சர் ஆப்ஷன் டி எட்டு. ஓகேவா? இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்ல வந்து கொஸ்டின்ஸ் வந்து பார்த்துருப்போம். இது எல்லாமே இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ். இதை தவிர்த்து வந்து பாத்தீங்கன்னா புக் பேக் இதெல்லாம் இந்த கொஸ்டின்ஸ்லாம் கவர் பண்ணி நம்ம நெக்ஸ்ட் வீடியோல வந்து பார்க்கலாம். ஓகேவா? ஸோ கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கரெக்டாக பார்த்து ப்ராப்பராக படிங்க. ஏன்னா எலிஜிபிளும் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு இம்பார்ட்டன்ட் தான். ஏன்னா மெயின்ஸ் ஃபோக்கஸ் பண்ணிட்டு எலிஜிபிள் விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டதும் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா வேஸ்ட் ஆயிடும். எதையுமே ஒரு இதுவாக பார்க்கக்கூடாது, எல்லாமே நமக்கு இம்பார்ட்டன்ட் தெரிஞ்சு தான் படிக்கணும். ஓகேவா? Thank you so much.